Hello viewers, how are you? I am fine. மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு Thaakkam சேனலுக்கோசரம் உங்கள் ஏஆர்ஜி. இந்த ஸ்டோரி பல பேரும் பலவிதமாக கேள்விப்பட்டிருப்பீங்க. செத்தாண்டா சேகர் என்பதற்கு ஒரு அர்த்தம். இப்போ நான் சொல்ல போகிற ஸ்டோரியும் கேட்டுட்டு என்ஜாய் பண்ணுங்க. ஒரு மார்க்கெட்டு, பலவிதமான பொருட்கள் விற்கக்கூடிய ஒரு மார்க்கெட்டு. அங்கே ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் போகிறாங்க. பல பொருட்கள் வாங்கிட்டு இருக்காங்க. வாங்கிட்டு இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஒருத்தன் வந்து ஒரு கிளியை விற்கிறான். ஐம்பதே ரூபாய் தாங்க இந்த கிளியை, ஐம்பதே ரூபாய் தாங்க வாங்கிக்கணும்னு போகிறது இந்த அம்மாட்ட கேட்குது. ஆனால் மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூபா, ஐநூறுரூபா இப்படி சொல்கிறாங்க கிளி. அப்படி இருக்கும் இந்த அம்மாவுக்கு ஒரு கியூரியாசிட்டி. அந்த கடைக்காரங்க போயிட்டு, என்னப்பா எல்லா இடத்துலையும் இவ்வளோ விலை அதிகமாக விற்கிறப்போ உன் கிளி மட்டும் ஐம்பது ரூபாய்க்குன்னு சொல்றேன்னா, அவன் கிட்ட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு, இந்த கிளி இதுக்கு முதல்ல ஒரு தாசி வீட்டில் இருந்ததுமா, அதனால தான் இதை வெளியில சொல்லாதீங்க, நான் மிக குறைந்த விலைக்கு யாராவது கிடைச்சா ஒப்படைச்சிடலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதுக்கு இந்த அம்மா சொல்கிறாங்க, அதுக்கு போய் என்னப்பா, இதுவும் ஒரு உயிர் தானே, கிளி எங்க இருந்தா என்ன, கிளி கிளி தானேப்பா, சரி இது ஐம்பது ரூபாய்க்கு சொல்கிற வாசி நானே வாங்கிக்கிறேன் கொடுன்னு சொல்லிட்டு அந்த கிளியை வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு தன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்து ஒரு இடத்துல அந்த கிளி கூண்டோட மாட்டுறாங்க. மாட்டின உடனே அந்த கிளி சொல்லுது, புது இடம் புது எஜமானி அம்மா அப்படின்னு சொல்லுது. உடனே இந்த அம்மா மேலே கீழே பார்த்துட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ யோசிச்சுட்டு போயிடும். அப்படி போயிட்டு அந்த அம்மா தன்னுடைய வேலையெல்லாம் கவனிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அந்த அம்மானுடைய ரெண்டு பொண்ணுங்க வெளியில போயிட்டு வராங்க வீட்டுக்கு. அவங்கள பார்த்த உடனே இந்த கிளி மீண்டும் சொல்லுது, புது இடம் புது எஜமானி அம்மா புது பொண்ணுங்க அப்படின்னு சொல்லுது. இது இந்த பொண்ணுங்களுக்கு என்னடா இந்த கிளி பேசுது இப்படி சொல்லுதுன்னு அவங்க அம்மாட்ட கேட்குறாங்க. அப்புறம் அவங்க அம்மா விவரத்தை சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி இந்த கிளி இந்த இடத்துல இருந்தது, அது நம்மளை வேற மாதிரி நினைச்சிக்கிச்சுன்னு. உடனே மூணு பேரும் நவுண்டு சிரிப்பு சிரிச்சுட்டு போயிடுறாங்க. போய் தன்னுடைய வேலையை கவனிச்சுட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த வீட்டு ஓனர், அந்த அம்மாவோட வீட்டுக்காரர் சேகர் அப்படின்றவர் வீட்டுக்குள்ள வர்றாரு. வீட்டுக்குள்ள வந்தோடனே இந்த கிளி கம்முன்னு இருக்காம, ஹலோ மிஸ்டர் சேகர், welcome, இந்த இடத்துக்கு நீங்க ரெகுலரா வருவீங்களா அடிக்கடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டது. இப்ப நீங்களே சொல்லுங்க, சேகர் செத்தானா இல்லையா? இதுதாங்க இந்த கதை. நல்லா இருக்கா? என்ஜாய் பண்ணீங்களா? மீண்டும் சந்திப்போம். நன்றி.